அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நம்முடைய திருமணத்துக்கு பிறகு தான் நாம் செஞ்சிட்ருக்கிற தப்பான விஷயத்தை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள், நாம் செஞ்சிட்ருக்கிற நல்ல விஷயத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக செய்யணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளாக நம்முடைய லைஃப் பார்ட்னர் மனைவி அப்படின்னு ஒருத்தர் வருவாங்க. மனைவி ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லைஃப் கம்ப்ளீட் ஆகிடும். அதே சமயம் மனைவி என்பவங்க சரியாக அமையல அப்படின்னா அவங்களுடைய லைஃப் ஃபினிஷ் ஆகிடும். எப்படிப்பட்ட மனைவியை நம்ம சூஸ் பண்ணணும்? கல்யாணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்ட பிறகு முதல் 3 முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. ஒர்க்கிங் உமன், ரொம்ப பணக்கார வீட்டு, அதுவும் ஒரே பொண்ணு, திருமணத்துக்கு பிறகு வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு பெண். இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நம்ம தேர்ந்தெடுக்கணும், அல்லது நம்முடைய மனைவிங்க இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு நிலையில் இருப்பாங்க. இந்த 3 வகையில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, பயன்கள் என்ன, நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன, நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி என பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
முதல்ல ஒர்க்கிங் உமன். நீங்கள் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு பெண் ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க, அல்லது உங்களுடைய ஒய்ஃப் ஒர்க்கிங் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், அந்த பெண் ஃபைனான்ஷியலாக ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை உங்ககிட்ட கேட்காம அவங்க திருப்திகரமாக பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. சில நேரங்களில் நான் ஒர்க்கிங் உமன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தேவைகளை அவங்கக்கிட்ட கேட்கும்போது சீக்கிரத்தில் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப லேட்டாக கிடைக்கும், அல்லது அவங்க எதிர்பார்த்த நிலையில் இல்லாமல் ரொம்ப லோ பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கி தருவீங்க. இதுவே ஒர்க்கிங் உமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய தேவைகளை அவங்களுடைய மன திருப்திக்கு ஏற்ற வகையில் அவங்க செஞ்சுக்கக்கூடிய வகையில் ஃபைனான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. இரண்டாவது நன்மை என்ன அப்படின்னா, கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஃபைனான்ஷியலாக நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதனால் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய தேவைகளை நல்லா குவாலிட்டியாக ஸ்டாண்டர்டாக வித் இஎம்ஐயோட நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதால நல்ல வசதியான ஒரு சொந்த வீடு, காரு, ஏசி அப்படின்னு நல்லா சொகுசாக வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதால நல்ல அழகான நகைகள், பேங்க் பேலன்ஸ், சொத்துக்கள் அப்படின்னு நல்ல வசதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் ஆரோக்கிய ரீதியில் ஏதாவது நோய் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மருத்துவ சிகிச்சை நல்ல தரமான மருத்துவமனையில் சிகிச்சையும் உங்களால் பெற முடியும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பாக, மரியாதையாக, நல்ல பெருமையாக பேசக்கூடிய வகையில் சிறந்த ரோல் மாடலாக நீங்களும் உங்கள் மனைவியும் திகழ்வாங்க. இது நினைக்கும் போதே நல்லா பெருமையாக பூரிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ரெண்டு பேருக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நபர்களுடன் கான்டாக்ட்ஸ், மேலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பீங்க. உறவினர்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கூட ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது அதை உங்கள் ஆஃபீஸ் மூலம், உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலம் அதை அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இருவருமே உங்களுடைய உறவினர்களுக்கு உடைய தேவைகளை உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் அதை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது, உங்களுடைய மனைவி ஒர்க்கிங் ஒய்ஃபாக இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான நல்ல விஷயங்கள். அப்போ சாதகம் இல்லாத விஷயங்கள் என்ன, சிரமமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ற relationship பில் இருக்கக்கூடிய டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இது கணவன் மனைவிக்கிடையே மட்டுமல்ல, குழந்தைகளுக்கிடையேயும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த நேர அவகாசம் மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னா, சில நேரங்களில் உங்களுடைய உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் தளர்ந்து போகும், அன்பு குறையும், உங்கள் அன்புக்கிடையே இருக்கக்கூடிய பாண்டிங் குறைய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒர்க்கிங் பீப்புளாக இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு தள்ளி போகலாம். காரணம், ரெண்டு பேருமே ஒர்க்கிங் பீப்புள், அதனால் டென்ஷன் அதிகமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு நெருக்கமும் குறைவதற்கு வாய்ப்புண்டு. இதனால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவது காலதாமதம் ஆகலாம். சில நேரங்களில் நம்முடைய குழந்தைங்களை நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ண முடியாது. இதனால் குழந்தைங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய கல்வி முறைகளை நம்மளால் சரியான முறையில் வழி நடத்த முடியாது. சில நேரங்களில் உங்களுடைய குழந்தைகள் தவறான பழக்க வழக்கத்துக்கும் நல்ல மோசமான குணத்துக்கும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஒர்க்கிங் உமன் ப்ளஸ் ஒர்க்கிங் ஃபாதராக இருக்கும்போது உங்கள் குழந்தைங்களுடைய ஸ்கூல் வந்து ஸ்டாண்டர்டாக ரிச்சாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை அப்படின்னா அவங்களுடைய எஜுகேஷன் நாலேஜ் வந்து ரொம்ப லோவாக இருக்க வாய்ப்புண்டு. ஒர்க்கிங் உமனை பொறுத்த வரைக்கும் அவங்க டபுள் ரோல் பண்ணணும். ஹவுஸ்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி டென்ஷனை மேனேஜ் பண்ணணும். அதனால் ஹஸ்பண்ட் வந்து இந்த சூழ்நிலையை புரிஞ்சிக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கல அப்படின்னா தினமும் வீட்டில் சண்டை நிச்சயமாக நடக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வீட்டுடைய வேலைகள், க்ளீனிங், குக்கிங், வாஷிங், கேரிங் இது போல் எல்லாத்துலேயுமே ஹஸ்பண்டு 50% ஷேர் பண்ணணும். ரெண்டு பேருமே சரிசமமாக வீட்டுடைய வேலைகளை பங்கு போட்டால் மட்டுமே அந்த குடும்பம் நல்ல முறையில் ரன் ஆகும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பிஸியாக ஃபுல் டைட்டாக போகும். உங்களுக்கு ஃப்ரீ டைம் என்பது அதிகமாக கிடைக்காது. மேலும் ஏதாவது ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல், முக்கியமான சில விசேஷமான நாட்கள் இருக்குது அப்படின்னா டைமே கிடைக்காது. யாராவது ஒருத்தர் லீவ் போட மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப ஏங்குவீங்க. மேலும் வீட்டுக்கு விருந்தினர் யாராவது வந்தாங்க அப்படின்னா உபசரிக்க கூட நேரம் இருக்காது, ஆள் இருக்க மாட்டாங்க. இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள். இரண்டாவது வகை, உங்களுடைய மனைவியாக வரப்போகிறவங்க ரொம்ப ரிச், அதுவும் ஒரே டாக்டராக இருக்காங்க, அல்லது உங்களுடைய மனைவி ரொம்ப பணக்கார வீட்டு பெண், ஒரே மகளாக இருக்கும்போது இதில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன?
பொதுவாக ரொம்ப பணக்கார வீட்டு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னா இண்டிபெண்டான ஒரு ஆண் விரும்ப மாட்டான். அதே சமயம் நல்ல பணக்காரான நல்ல மதிப்பு மரியாதை குணமுள்ள ஒரு வீட்டில் ஒரு பெண்ணை திருமணம் செய்வது என்பது சகஜமான ஒன்று தான். உங்களுடைய மனைவி ரொம்ப பணக்கார வீட்டு பெண்ணாக ஒரே பொண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா எல்லா வசதிகளும் இன்ஸ்டண்ட்டாக எந்தவித கஷ்டமே இல்லாமல் உங்களுக்கு கிடைச்சிரும். கணவன் வாங்கி தரணும் அப்படின்னு அந்த பெண் ஆசைப்பட்டாலுமே அந்த பெண்ணுடைய ஆசைகள் அனைத்தையும் அந்த பெண்ணுடைய அப்பாவே நிறைவேற்றிடுவார். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும், எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும், பர்த்டேவாக இருந்தாலும், மேரேஜ் டேவாக இருந்தாலும் புது ட்ரெஸ், கிஃப்ட்ஸ், நகைகள் அப்படின்னு பெண்ணுடைய வீட்டிலிருந்து தாராளமாக கிடைக்க வாய்ப்புண்டு. உங்களுடைய மனைவி கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை டெலிவரியிலிருந்து அந்த குழந்தையுடைய கல்வி, திருமணம் வரைக்கும் அந்த பெண்ணுடைய அப்பாவே பார்த்துக்கிற வகையில் வாய்ப்பும் அந்த பெண்ணுடைய அப்பா நல்ல குணமுடையவராக இருப்பாங்க. கணவன்மார்கள் மனைவினுடைய அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நடந்தாங்க அப்படின்னா அந்த வசதியான பெண் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பாங்க. கணவன்மார்கள் நல்லா வசதியாக சொஃபிசிகேட்டடாக மனைவினுடைய வீட்டில் இருக்கக்கூட வாய்ப்பு அதிகமாக ஏற்படும். இதுபோல் வசதியான பெண்ணை திருமணம் செய்யும்போது கணவன்மார்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதை மீறி நான் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் மாமனாருடைய பிஸ்னஸை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பும் மேனேஜராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். கடைசியாக உங்கள் மனைவினுடைய சொத்து கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் அது உங்கள் மனைவியின் பேரிலோ அல்லது உங்களுடைய மகன் மகள் பேரிலோ கிடைக்க தான் வாய்ப்புண்டு. உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. உங்களுடைய மனைவி பணக்கார வீட்டு பெண், அதுவும் ஒரே பெண்ணாக இருக்கும்போது இதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்ன அப்படின்னா, முதல் விஷயம், சில பெண்கள் மிக திமிர் பிடித்தவளாகவும் தலைகணம் பிடித்தவளாகவும் இருக்க வாய்ப்புண்டு. உங்கள் பேச்சுக்கும் நீங்கள் சொல்வதற்கும் மரியாதை கொடுக்காமல் அதை அலட்சியம் செய்வதற்கும் வாய்ப்புண்டு. எதுக்கெடுத்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அப்பா என்று சொல்லி உங்களை மட்டம் தட்டுவதற்கும் வாய்ப்புண்டு. உங்களுடைய சுயமரியாதை சுய கௌரவம் பாதிப்பதற்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். கணவனுடைய தாய் தந்தை கணவனுடன் பிறந்தவர்களை கவனிப்பு கணவனால், அதாவது உங்களால் செய்ய முடியாது. உங்களுடைய சுய முயற்சியால் சுய முன்னேற்றம் இருக்காது. அப்படியே நீங்கள் முன்னேறீங்க, உயரணும்னு ஆசைப்பட்டால் கூட உங்களுடைய மனைவியினுடைய அப்பா மூலம், மனைவியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தான் உங்களால் முன்னேற முடியும். சமுதாயத்தில், சொசைட்டியில் நல்லா கௌரவமாக மரியாதையாக நீங்கள் நடத்தப்படுவீங்க. அதுவும் இந்த மரியாதையும் கௌரவமும் உங்கள் மனைவியினுடைய வசதியான அப்பாவின் மூலமாக வருவதாகத்தான் இருக்கும். உங்களுடைய சுயமரியாதையும் சுய கௌரவமும் அங்கே இருக்காது.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நல்லா சிரித்த முகத்துடன் வசதியான இடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மூன்றாவது வகையாக உங்களுடைய மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, அதுவும் படித்த பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் என்ன? உங்களுடைய மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய இன்கமும் நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் உங்கள் மனைவி அன்பான அழகான பெண்ணாக இருக்கும்போது நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையிலும் அவங்க டேக் கேர் பண்ணிக்குவாங்க. குடும்பம் ரொம்ப அமைதியாக, ஆரோக்கியமாக, ஒழுக்கமாக உங்களுடைய மனைவி வழிநடத்துவாங்க. பொருளாதார சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் கணவன் பார்த்துக்குவார். குடும்பம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்கள் மனைவி பார்த்துக்குவாங்க. அதனால் கணவன்மார்களுக்கு குடும்பம் சார்ந்த டென்ஷன்கள் அந்த அளவுக்கு இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம், ரொமான்ஸ் பண்ணக்கூடிய டைம், ரெண்டு பேருமே அதிகமாக காதல் செய்யக்கூடிய நேரம் அதிகமாக கிடைக்கும். மேலும் குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம், குணம், பழக்க வழக்கம் அதிகபட்சம் மிக சிறந்ததாக இருக்க வாய்ப்புண்டு. காரணம், குழந்தையுடைய தாய்மார்கள் அதிகபட்ச நேரத்தை குழந்தைகளுடன் செலவு செய்வதால் சிறந்த தரமான குழந்தைகள் வளர்வதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். மேலும் வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்துட்டாங்க அப்படின்னா சிறந்த முறையில் விருந்தோம்பல் கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. கணவனுடைய அம்மா அப்பா, கணவனுடைய உடன் பிறந்தவர்களை மனைவிமார்கள் நல்ல முறையில் கவனிக்க வாய்ப்புண்டு. அவர்களும் நல்லா சப்போர்ட்டாக இருக்கவும் வாய்ப்புண்டு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படக்கூடிய சிரமமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒருவேளை கணவனுடைய இன்கம் ரொம்ப லோவாக இருக்குது, குறைந்த வருமானம் தரக்கூடிய வேலையில் தான் அவர் இருக்கிறார் அப்படின்னா எக்கனாமிக்கை ரொம்பவும் டிஃபிகல்ட்டாக இருக்கும், அவரால் மேனேஜ் பண்ணவே முடியாது. ஆரோக்கியம், குழந்தைங்களுடைய கல்வி, குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது மிகவும் கடினம். அதே போல் ரொம்ப தரமான பொருட்களையும் வாங்கி தர முடியாது, ரொம்ப சீக்கிரமாகவும் அவரால் வாங்கி தர முடியாது. குடும்பத்தை ரன் பண்ணுறதே ஒவ்வொரு மாதமும் கணக்கு போட்டு பட்ஜெட் போட்டு தான் ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிகளை கணவனுடைய சொந்தக்காரர்கள் அல்லது அந்த பெண்ணினுடைய சொந்தக்காரர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதனால் குடும்பத்தில் சில குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். சில மனைவிகள் தன் கணவனுடைய வருமானத்தை தெரிந்தும் நான் வசதியாகத்தான் வாழ்வேன், எனக்கு காஸ்ட்லியான புடவை வேணும், காஸ்மெட்டிக் ஐட்டம் வேணும், வசதியான வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு கேட்டு அவங்கள மனவேதனையிலும் குடும்ப கஷ்டத்திலும் உருவாக்குவதற்கும் வாய்ப்புண்டு. சிங்கிள் இன்கம்மாக இருக்கிற பட்சத்தில் சொந்தமாக வீடு, காரு வசதி இதெல்லாம் பெறுவதற்கு நீண்ட காலங்கள் ஆகலாம். சில நேரங்களில் அது கிடைக்காம கூட போகலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான பெண்ணை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவுக்கு வந்திருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.